அவன் புறப்பட்டான். தான் தங்கியிருந்த விடுதி நோக்கி விரைந்தான். அவனுக்கு கோபமும் அழுகையும் மாறி மாறி வந்தன. யோகி அவன் குறைகள் அனைத்தையும் கேட்டு அப்பொழுதே அவனது அத்தனை துயரங்களுக்கும் முடிவு கட்டிவிடுவார் என்ற அவனது நம்பிக்கை தகர்ந்து விட்டது. இனி என்ன செய்வது, எங்கு போவது அவனுக்கு புரியவில்லை. தான் வரும்போது கையோடு வாங்கி வந்த விஷம்தான் அவனது அனைத்து பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறது என நினைத்தான். அவன் தங்கியிருந்த அறை கிழக்கு திசை பார்த்து இருந்தது. அவன் அறைக்குள் நுழையும் போது இரவு சுமார் ஒன்பது மணி இருக்கும். அவன் முடிவெடுத்து விட்டான். தன் உயிரை போக்கிக் கொள்வதை தவிர்த்து வேறு எந்த வழியும் அவனுக்கு தெரியவில்லை. அவனிடம் பணம் இல்லை. எந்த உறவையும் அவன் உண்மையான அன்போடு ஏற்படுத்தி கொள்ளவில்லை. எதிலுமே ஒரு அலட்சியம், எப்பொழுதுமே ஒருவித அகங்காரம்.